தோழர்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவனாக விளங்கக்கூடிய ஒரு தெரு பொறுக்கி, ஒரு RSS Hindu முன்னணி போன்ற சங்கிகள் மிக நீண்ட காலமாக போட்டோஷாப் செய்து வெளியிட்ட ஒரு மாபெரும் தலைவர் பெரியார். இந்தியாவிலே இன்றைக்கு தமிழ்நாடு தலை சிறந்து விளங்குகிறது என்றால் அதற்கு அடிப்படை சங்கிகளின் எடுப்பு நாயாக மாறி இருக்கின்ற பொறுக்கி சீமானை கண்டித்து அவன் இங்க கீர்த்தி மகாலில் வந்து அவனுடைய கட்சி கூட்டத்துக்காக வருகிறான். அவனிடம் நேரில் சென்று நீ சொன்ன கருத்துக்கு ஆதாரத்தை கொடு என்று கேட்பதற்கும் செருப்பால் அடிப்போம், சீமான் பொறுக்கியை செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம். சீமான் பொறுக்கியை செருப்பால் அடிப்போம். எங்கள் தலைவர் பெரியார் தான், எங்கள் தலைவர் பெரியார் தான். பெண்களுக்காக உழைத்த தலைவர், பெண்களுக்காக உழைத்த தலைவர், பெண்களுக்காக உழைத்திட்ட, பெண்களுக்காக உழைத்திட்ட ஒப்பற்ற தலைவர் தான், ஒப்பற்ற தலைவர் தான். தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். தமிழ்நாட்டின் தலைவரை, நாட்டின் தலைவரை, தமிழ்நாட்டின் தலைவரை, சமூக நீதியின் தந்தையை, சமூக நீதியின் தந்தையை இழிவுபடுத்திய, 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 இழிவுபடுத்திய பாஜக வளர்ப்பு பிராணி, பாஜக வளர்ப்பு பிராணி அனுமதியோ, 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 அனுமதியோ.
பொறுக்கி சீமானே,
பொறுக்கி சீமானே,
தெரு பொறுக்கி சீமானே,
பொறுக்கி சீமானே.
பெரியார் மீதான அவதூறுக்கு,
பெரியார் மீதான அவதூறுக்கு
ஆதாரம் காட்டு, ஆதாரம் காட்டு, ஆதாரம் காட்டு,
ஆதாரம் காட்டு, ஆதாரம் காட்டு,
ஆதாரம் காட்டு, ஆதாரம் காட்டு,
ஆதாரம் காட்டு, ஆதாரம் காட்டு.
செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்,
செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம்.
சீமானே,
சீமானே,
வெளியே வா, வெளியே வா,
வெளியே வா, வெளியே வா,
வெளியே வா, வெளியே வா,
வெளியே வா, வெளியே வா.
மானங்கெட்ட சீமானே,
மானங்கெட்ட சீமானே,
வெளியே வா, வெளியே வா,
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 வெளியே வா, வெளியே வா.
தில் இருந்தா வெளியே வா, பருப்பெடுப்போம், பருப்பெடுப்போம், எங்கே போனாலும் பருப்பெடுப்போம்.
தில் இருந்தா வெளியே வா. பருப்பெடுப்போம், பருப்பெடுப்போம். வண்டியிட்டு மன்னிப்பு கேள்.
வா, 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 இந்தாண்ட வா. இந்தாண்ட வா.
சீமானே வெளியே வாடா, வெளியே வாடா. விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
பொறுக்கி சீமானை,
தெரு பொறுக்கி சீமானே,
வெறி நாய் சீமானை,
வெறி நாய் சீமானே.
சரி, போ போ, நோ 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 நோ.
அண்ணா இருங்கண்ணா, ஒரு பேட்டி கொடுங்க.
எச்சக்கால சீமான் வந்து தந்தை பெரியார வந்து அவதூறாக பேசுகிறான். அதுக்கு உண்டான ஆதாரத்தை வந்து அவன் காட்டணும், சீமான் பொறுக்கி காட்டணும்.